ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரம்பிச்சிருக்க இந்த கோடை காலத்து 50 நாள் தையல் பயிற்சியில் ஒரு சிலருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும் இல்லையா? அதில் ஒரு சில பதில் இன்றைக்கி சொல்ல போகிறேன். என்ன ராணி?
ஆமாங்க.
ஏன்னா ராணிகிட்டே நிறைய பேர் அந்த கேள்வி நிறைய டைம் கேட்டுட்டாங்களாம். அதாவது சுடிதாரோட ஃப்ரண்ட் நெக்குக்கும் ப்ளவுஸில் உள்ள ஃப்ரண்ட் நெக்குக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ம்.
என்ன ராணி?
ஆமா.
அதாவது ப்ளவுஸில் நார்மலாக நம்ம 6 இன்ச்சு இறக்கம் வைப்போம்.
ம்.
இது வந்து எல்லாருக்குமே பொருந்தும். அது போக ஒரு சில இந்த செஸ்ட் பெயின் இருந்துச்சுன்னா, இல்லை லோ நெக்கு போட்டே பழக்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறவங்களுக்கு அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கழுத்து இறக்கம் வச்சுக்கலாம்.
ம். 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 ம்.
மற்றபடி நார்மலாக 6 இன்ச்சு எல்லாருக்கும் சூட்டபுளாக இருக்கும், சரியா?
வச்சுக்கலாம். ம்.
அதே மாதிரி சுடிதாருக்கு கம்பல்சரி ஃபிக்ஸடாக எல்லாருக்கும் 5.5 இன்ச்சு, 5.5 தான் வைக்கணும்.
5.5 தான் வைக்கணும்.
அந்த 5.5 இன்ச்சுக்கு மேலே இறக்கம் வச்சோம்னா கொஞ்சம் அசிங்கமாயிடும், கொஞ்சம் லூஸாக இருக்கும்.
ம். ம்.
இல்லைன்னா ஒரு மாதிரி குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது.
எப்படியோ தெரியும். ம்.
அதனால் 5.5 இன்ச்சு வச்சிங்கன்னா அவங்க ஒன் சைடு சால் போட்டால் கூட நல்லா நீட்டாக கழுத்து அம்சமாக கரெக்டாக பொருந்தும்.
நல்லாருக்கும். ம்.
அதை தவிர 6 இன்ச்சு இல்லை 6.5 இன்ச்சு இறக்கம் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பொருந்துமா, அதாவது நல்லா ஹைட்டாக இருக்கிறீங்களா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும்.
ம். ம்.
ஏன்னா நார்மல் ஹைட் இருக்கிறவங்களுக்கு 5.5 சொல்கிறோம்.
ம். ம்.
ஒரு சிலர் நல்லா ஹைட்டாக இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து அந்த இறக்கம் கொஞ்சம் அதிகமாக வச்சாலும் பிரச்சனை இல்லை, அது அவங்களுக்கு சரியாக இருக்கும்.
ம். ம். 6 இன்ச் வச்சுக்கலாம்.
அது அவங்க ஹைட்டை பொறுத்து நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஆ. ஆ.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். ஏராணி ஒருத்தவங்க அவர் சகோதரி சொல்லியிருந்தாங்க, ஆனால் எனக்கு வாழ்க்கையே ரொம்ப வெறுத்துருச்சு, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு சந்திச்சு எனக்கு வாழ்க்கையே வெறுத்துருச்சு, பேசாமல் செத்துடலாம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. அதாவது அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்களுக்கு ஆல்ரெடி நான் ஃபோனில் பேசிட்டேன். இருந்தாலும் மற்ற சகோதரிகளுக்கும் சேர்ந்து இந்த விஷயங்களை சொல்கிறேன். ஏன்னா வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்காத சூழ்நிலை யாருக்குமே கிடையாது. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கும். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிரச்சனை ரெடியாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை அவன் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். எந்த ஒரு வருமானமும் இல்லாமல் வறுமையில் வாடக்கூடிய ஒருத்தனுக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அதை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிற சூழ்நிலை எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா சாகிறதுக்கு ஒரே ஒரு நொடி போதும். அந்த ஒரு நொடி துணிச்சல் இருந்தால் போதும். நீங்கள் செத்துரும் அப்படின்னு நினச்சி ஒரு நொடி துணிச்சல் இருந்தால் கதை முடிஞ்சுது, சோலி முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நம்ம என்ன நினச்சாலும் எதையுமே மாற்ற முடியாது. எத்தனை நாள் நம்மளை சார்ந்தவங்க இருப்பாங்க? 2 நாள், 4 நாள், ஒரு வாரம், ஒரு மாதம், அப்புறம் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. அதனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாது. நம்ம வாழ்கிற ஒரு வாழ்க்கையை நம்ம என்ன சாதிக்க முடியும், நம்மளால் என்ன முடியும் அப்படிங்கிறத சிந்திக்கணும். ஏன்னா அந்த வாழ்க்கையை நம்ம தொலைச்சிட்டோம்னா நம்ம என்ன செய்யணும்னு நினச்சதே செய்ய முடியாது இல்லையா? அதனால் சாகணும்னு முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு நொடி துணிச்சல் போதும். ஆனால் வாழணும்னு நினைக்கிறதுக்கு ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் தேவை. அந்த துணிச்சல் வேணும்னா என்ன செய்யணும்? தனக்குன்னு ஒரு சுய தொழில் வேணும். அந்த சுய தொழில் இருந்துச்சுன்னா தன்னோட வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் தைரியம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வாழணும், ஜெயிக்கணும், மற்றவங்களோட நம்ம முன்னேறணும், மற்றவங்க நம்ம இலக்கரமாக பேசினவங்க முன்னிலையில் நம்ம வளர்ந்து காமிக்கணும்.
ம்.
ஏன்னா அவங்களுக்காக வாழ போகிறது கிடையாது, நம்ம வளர்ந்துட்டே போகணும், அவ்வளோதான். நம்ம என்ன இலக்கை நோக்கி பயணிக்கிறோமோ அதை அடையணும். ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு போகும்போது நம்மளை ஏளனமாக பேசுனாங்க இல்லையா, அவங்க பேசிக்கிட்டே இருக்க இருக்க நம்ம வளர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராகியத்தை ஏற்படுத்திக்கோங்க. ஐயோ இவங்கெல்லாம் பேசுகிறாங்களே நம்மளுக்கு அவமானமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தலை குனியவே கூடாது. அந்த நேரம் தான் திமிரை எடுத்துக்கணும். திமிரா தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய அளவுக்கு மனசை பக்குவப்படுத்திக்கிட்டோம்னா அவங்க பேசுகிற அவச்சொல்கள் எதுவுமே நம்ம காதில் விழுகாது. இதுக்கு இன்னொரு விஷயம் கூட சொல்லுவாங்க.
ம்.
அதாவது என்னை இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்கன்ட்டு நம்ம நிறைய பேர் சொல்கிறோம். அதாவது புறம் பேசுதல், புரணி பேசுதல், இந்த மாதிரிலாம் நான் நிறைய காதில் கேட்டிருக்கேன்.
ம். ம்.
கேட்டு அதை உள்வாங்கக்கூடாது.
ம்.
பேசுகிறாங்களா அதை வந்து நம்ம காதில் எடுத்து மனசில் பதிய வச்சு மைண்டில் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா அந்த வார்த்தைகள்லாம் நம்மளுக்கு சொந்தமாயிடும்.
ம். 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 ம்.
ரைட்டா? அவங்க சொல்லக்கூடிய எந்த ஒரு தவறான சொல்லாக இருந்தாலும் சரி, தவறான விமர்சனங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஆபச்சொல், ஒரு கெட்ட வார்த்தைகளை, ரொம்ப மோசமான கெட்ட வார்த்தைகளை பேசினாலும் சரி, அதுக்கு நீங்கள் எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா அந்த வார்த்தைகள் வந்து நமக்கு சொந்தமே கிடையாது.
ம்.
நம்மளை ஏதாவது எப்படி சொல்கிறது, ரொம்ப மோசமான வார்த்தைகள் பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா?
தேவையில்ல. ம்.
அதாவது வார்த்தைகளால் அடிக்கிறவங்க, வார்த்தைகளால் அடித்து அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம். ம்.
சப்புன்னு ஒரு அரை அரைஞ்சா கொஞ்ச நேரத்தில் வலி போயிடும்.
ம்.
ஆனால் வார்த்தைகளால் பேசுகிற ஒரு சில சந்தர்ப்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா மறக்கவே முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறவங்கள நீங்கள் அதை காதில் வாங்கவே கூடாது. ஏன்னா அந்த சொல் நமக்கு சொந்தமே கிடையாது, நம்மளுக்கு உண்டான வார்த்தைகள் கிடையாது. அப்போது அந்த சொல்லுற எல்லா வார்த்தைகளும் யார் சொன்னாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் சொந்தம். ஒரு அசிங்கம் ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அதுக்கு நம்ம ரிப்ளை பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வார்த்தையை நம்ம உள்வாங்கிக்கிட்டோம்னு அர்த்தம். அதுக்கு பதிலே சொல்லலைன்னா அந்த வார்த்தை எனக்கு சொந்தம் இல்லை, அதை நீயே வச்சுக்கோ, அது உனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசை பக்குவப்படுத்திக்கிட்டோம்னா என்ன இல்லை, பிரச்சனையே இல்லை.
ம்.
நம்மளோட வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்கும். நம்மளோட இலக்கு என்னென்னா வாழ்கிறது ஒரு வாழ்க்கை, அதை சந்தோஷமாக வாழணும், யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. நம்ம மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை தைரியமாக செய்யணும். ரைட்டா? சரிதானே ராணி?
சரிதான்.
அப்போ அதனால் வாழ்க்கையில் கஷ்டங்கிறது எல்லாருக்குமே இருந்துகிட்டே இருக்கும். கஷ்டத்தை நினச்சி பயப்படவே கூடாது. அந்த கஷ்டமும் வறுமையும் நம்மளும் நினச்சி ஓடணும். என்ன செய்யணும்? கஷ்டமும் வறுமையும் நம்மளை பார்த்து ஓடணும். அப்போ அதுக்கு நம்ம கடுமையாக உழைக்கணும். விடாமுயற்சியும் கடுமையான உழைப்பும் கண்டிப்பான முறையில் நம்மளோட வறுமையும் போக்கும், நம்மளோட கஷ்டத்தையும் நீக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாக்கிடும். ஒரு சூழ்நிலைகள் உருவாகவும் சொல்கிறத விட அந்த மாதிரி சூழ்நிலைகளை நாம் உருவாக்குறது தான் புத்திசாலித்தனம். கரெக்டாக ராணி?
கரெக்ட்.
சரியாக சொல்கிறேனா?
சரியா சொல்ட்டீங்க.
ஆமான்னு சொல்லு.
சரியா சொல்ட்டீங்க.
சரியாக சொல்கிறேன்னா, அதாவது இந்த மாதிரி சூழ்நிலைகள் நிறைய பேருக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். மன கஷ்டத்தால், மன சோர்வு அடைஞ்சு இந்த மாதிரி அப்செட் ஆகுறது, இந்த மாதிரி நான் எனக்கு வாழ பிடிக்கல, இந்த மாதிரி செய்ய போகிறேன், தற்கொலை பண்ணிக்க போகிறேன், எனக்கு இந்த மாதிரி உலகமே பிடிக்கல, யாரையுமே பிடிக்கல, இந்த மாதிரி சொல்கிற வார்த்தைகளை முதல்ல தவிர்த்துக்கோங்க. இருக்கிற ஒரு வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கிறதுக்கு பழகிக்கோங்க. மற்றவங்க நம்மளை வந்து அவங்க கண் பார்வையில் நம்ம ஒரு நல்ல சீரான வாழ்க்கையை அமைச்சிக்கக்கூடிய அளவுக்கு முன்னேறினோம்னா யாரும் நம்மளை எதுவும் சொன்னாலும் நம்ம காதில் விழ போகிறதே கிடையாது. உங்களோட சிந்தனை என்னென்னா, இன்றைக்கி நம்ம வறுமையில் இருக்கோமா, கடுமையாக உழைக்கிறோம், அந்த வறுமை கண்டிப்பான முறையில் நீங்கிடும். இன்றைக்கி கஷ்டப்படணுமா, நாளைக்கு அந்த கஷ்டம் நீங்கிடும். ஏன்னா இதுக்கு முந்தின நாளை நம்மளால் மாற்ற முடியாது. நேற்று நம்ம ஒரு அவமானப்பட்டுட்டோமா, அந்த நாளை மாற்றவே முடியாது. யார் கண் பார்வையிலேருந்து அழிக்கவும் முடியாது. என்ன ராணி, எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் அதே மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இப்போ நான் பேசிட்டு இருக்கிறேன், இந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஏதோ ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பேன். அந்த கஷ்டத்தை மருந்து போட்டுலாம் சரி பண்ண முடியாது. ஆனால் இதுக்கு அடுத்து வரப்போகிற ஒரு மணி நேரத்தில் அந்த கஷ்டத்தை போக்கக்கூடிய அளவுக்கு என்னால் என்னோட மனசுக்கு, அதாவது என்னோட திறமைக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றி அமைக்க முடியும். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு சூழ்நிலையில் மனசு கஷ்டப்பட்டிருப்பேன், அதே ஒரு மணி நேரம் கழித்து அந்த கஷ்டத்தை என்னால் போக்கிக்க முடியும். அது என்னால் மட்டும்தான் முடியும். என்னாலன்னா உங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை உங்களால் மட்டும்தான் தீர்த்துக்க முடியும். அதை மற்றவங்ககிட்ட சொல்லி அவங்க நமக்கு தீர்வு கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபெயிலியர் தான் ஆகும். ஏன்னா நம்ம நினைக்கலாம், எல்லார்ட்டையும் சொல்லும்போது நம்மளுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை கிடைக்கும், அப்போ மனசு அமைதியாகும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அது எல்லாருக்கிட்டையும் கிடைக்கும் அப்படிங்கிறது பெரிய ஏமாற்றம். ஒரு சிலர்கிட்ட நம்ம சொல்லும்போது அது நம்மளுக்கான ஒரு சில ஆறுதல் சொல்லுவாங்க, அது நமக்கு கொஞ்சம் மன அமைதியை கொடுக்கும். ஒரு டைம் சொல்லலாம், 2 டைம் சொல்லலாம், 3 டைம் சொல்லலாம். திரும்ப திரும்ப சொல்லும்போது அவங்களுக்கே ரொம்ப போர் அடிச்சிடும், இவங்களுக்கு வேறு வேலையே இல்லை அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையை உருவாக்காமல் முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷத்தை மட்டும் வெளிப்படுத்தணும். நம்மளோட கஷ்டங்களையோ நம்மளோட வறுமையோ இல்லை நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும், எதையுமே மற்றவங்ககிட்ட வெளிக்காட்டக்கூடாது. யார் என்னையும் நம்மள மாதிரி எவ்வளோ பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் மற்றவங்களுக்கு வெளிக்காட்டாமல் இதே மாதிரி சிரித்த மாதிரி இருக்கிறதுக்கு பழகிக்கணும். ஏன்னா சிரிப்பு ஒன்று தான் நம்மளோட நிரந்தரமான சொத்து. அதை அழியிறதும் நிரந்தரமாக வாழ்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நல்லா சந்தோஷமாக இருங்க. கஷ்டங்கள் இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு இருக்காது. ஏன்னா இன்றைக்கி நல்லா வசதியானவங்க நாளைக்கு தலைகீழாக மாறலாம், ஏழ்மையில் இருக்கிறவங்களும் நல்லா வசதியாகவும் மாறலாம். அதனால் எல்லாருமே எல்லா சூழ்நிலைகளையும் வாழ பழகிக்கோங்க. இன்றைக்கி தங்கத்தட்டில் சாப்பிடலாம், நாளைக்கு சிரட்டையில் சாப்பிட்ற சூழ்நிலையும் வரலாம். ரைட்டா? இன்றைக்கி ஒரு சும்மா பாத்திரத்தை பிணைஞ்சு 4 பேர் சேர்ந்து சாப்பிடக்கூடியவங்க நாளைக்கு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரும். எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தை உண்டு பண்ணிக்கணும். என்ன ராணி?
கரெக்ட்.
கரெக்டு தானே? அதனால் வாழ்க்கை ஒரு வட்டம், சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் சிரட்டையில் சாப்பிட்டாலும் சோறு தான், தங்கத்தட்டில் சாப்பிட்டாலும் சோறு தான். அவங்க மொத்தம் பசி யாருன்னா போதும், அவ்வளோதான் நம்மளுக்கு தேவை. ரைட்டா? மற்றபடி அவங்க தங்கத்தட்டில் சாப்பிட்றாங்களே, தங்கத்தட்டுன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
அதில் சாப்பிட்றாங்க, நம்ம சிரட்டையில் சாப்பிட்றோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இல்லாமல், நம்ம வயிறு நிறைஞ்சிச்சா, மற்றவங்க நம்மளை சார்ந்தவங்களோட வயிறு நம்ம நிரப்ப முடிகிற அளவுக்கு நம்மளுக்கு வருமானம் இருக்கா, இல்லை அதுக்குண்டான சூழ்நிலைகளை ஏற்படுத்திக்கிறோமா அப்படிங்கிற ஒரு சிந்தனை மட்டும் வளர்த்துக்கோங்க. என்றைக்கும் மன சோர்வடைஞ்சு மனம் உடஞ்சி வாழவே பிடிக்கல அப்படிங்கிற வார்த்தையை என்றைக்கும் சொல்லக்கூடாது. ரைட்டா? என்ன ராணி, நான் கோவமாக சொல்கிறேன், யாரும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கோவப்படக்கூடாது. நான் இப்போ கோவப்பட்ட மாதிரி கோவப்படக்கூடாது. அந்த கோவத்தில் ஒரு நியாயம் இருக்கணும். அதில் வந்து எந்த ஒரு நிதானத்தையும் இழந்துடக்கூடாது. கோபம் வரலாம், அந்த கோவத்தில் நியாயமான விஷயங்கள் இருக்கணும். ரைட்டா? அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் நிறைய பேருக்கு சொல்ல வேணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அந்த ஒரு சகோதரிக்கு மட்டும் சொல்லலை, உங்களோட எல்லா சகோதரிகளுக்கும் சேர்த்து இந்த வார்த்தைகளை சொல்கிறேன். வாழ்க்கை வாழ்வதற்காக மட்டுமே.
வாழ்வதற்கு.
ரைட்டா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். திரும்பவும் சொல்கிறேன், இதெல்லாம் உங்களுக்கு ஒரு கூட பிறந்த அண்ணன் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகளை தான் நான் சொல்லியிருக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து திரும்ப இருக்க பாருங்கள். ரைட்டா? என்ன ராணி?
கரெக்ட்.
ஆமாம், சிரிச்சுக்கிட்டே பாருங்கள், எந்த ஒரு கவலையும் படாதீங்க. வாழ்க்கை வாழ்வதற்காகவே. பாய்.
பாய்.